கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹல்ரத் ஹிதர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்து கொண்ட அந்த நிகழ்வு சம்பந்தமாக சூரா அல் கஹஃபினுடைய அந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட வரலாற்றை நாம் சுருக்கமாக பார்த்தோம். அந்த வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய படிப்பினை, அவசரப்படாதீர்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய் நான் உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறேன் என்று கேட்ட பொழுது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வார்த்தை தான் அந்த ஒட்டுமொத்த வரலாறினுடைய சாராம்சமான படிப்பினை. நீங்கள் என்னோடு பொறுமையாக இருக்க மாட்டீர்கள் என்று சொன்னார்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அந்த மாதிரி நாம் இருந்துவிடக் கூடாது என்பதை இந்த வசனம் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தொடர்ந்து நேற்றைய தினம் மோச ஓதப்பட்ட அந்த சூரா தாஹாவினுடைய எண்பத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லுவான், ஒரு வரலாற்றை சொல்லித் தருவான். அதுவும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த வரலாறை பொறுத்தவரை ஃபிர்அவுனிடத்திலிருந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு கடல் பிளந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு வந்து சேர்வார்கள். சேர்ந்ததற்கு பின்னால் சிரியாவிலிருந்து தொடங்கி அவர்களுடைய பயணம் பலஸ்தீனத்தில் சென்று நிறைவடைய வேண்டும். பலஸ்தீனத்தை நோக்கி போகக்கூடிய வழியில அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா என்ன சொல்லுவான்னா, குறிப்பிட்ட ஒரு ஊரை காட்டி இந்த ஊருக்கு சென்று நீங்கள் போர் செய்ய வேண்டும், போர் செய்தால் நான் வெற்றி உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்களிக்கிறான். நீங்க போங்க, சண்டை போடுங்க, நான் என்ன நடக்குதுங்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொல்லல, நீங்கள் போய் அங்கே சண்டை செய்ய வேண்டும், போர் செய்ய வேண்டும், செய்தால் நான் உங்களுக்கு வெற்றி கொடுப்பேன், நீங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் அவர்கள் சொன்னது என்ன? நீங்களும் உங்களுடைய இறைவனும், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அவங்க சொன்னாங்க, நீயும் உன்னுடைய இறைவனும் போய் நீங்கள் இருவரும் சண்டை செய்யுங்கள், நாங்கள் இங்கே பதுஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னாஹாஹுனா காய்தன், நாங்கள் இங்கே தான் உட்கார்ந்திருப்போம், நாங்கள் வரமாட்டோம்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? இந்த கூட்டத்தினர்கள் எங்களுக்கு எனக்கு வழிபடவில்லை, இவர்கள் விஷயத்தில் நீ தீர்ப்பு செய்வாயாக என்று சொன்ன பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிட்ட ஒரு பாலைவனத்தில் நாற்பது ஆண்டுகள், ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, நாற்பது ஆண்டுகள் அந்த தீவிலேயே அவர்கள் சுற்றி வருவதை போல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விட்டான். அவர்கள் ஒரு இடத்துல இருந்து கிளம்புவாங்க, பயணம் செஞ்சு போயிட்டே இருப்பாங்க, இரவு வரைக்கும் செல்லுவார்கள், உறங்குவார்கள், மீண்டும் காலையில அதே இடத்தில் எழுவார்கள், மீண்டும் போவார்கள், அதே இடத்தில் எழுவார்கள். எத்தீஹூன ஃபில் அர்து என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்பொழுதும் சிரியா பலஸ்தீன் பகுதியில அவர்கள் சுற்றி வந்த அந்த பால பாலைவனம் இன்னும் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறது. நாம் சொல்ல வந்த செய்தி என்பது வேறு, இதனுடைய வரலாற்றின் தொடர்ச்சி. இந்த நாற்பது ஆண்டு காலத்துல இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு நல்ல வேலை மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து கேட்டாங்க, நாங்கள் நாற்பது வருஷமா இங்கே சுத்திக்கிட்டு இருக்கிறோம், இங்கேயே போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம், எங்களால் வெளியே செல்ல முடியவில்லை, நீங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து எங்களுக்கு ஒரு வேதத்தை வாங்கி கொடுங்கள் என்று கேட்டார்.
எங்களுக்கு வேதம் வேண்டும், இறைவசனம் வேண்டும், அல்லாஹ்விடமிருந்து வேதத்தை வாங்கி கொடுங்கள்னு கேட்ட பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் இவர்களுக்கு ஒரு வேதத்தை கொடுப்பாயாக வழிகாட்டுவதற்குன்னு சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னான், எழுபது நபர்களை அழைத்து கொண்டு நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், முப்பது நாள் நோன்பு வைத்துவிட்டு நீங்கள் என்னிடத்தில் வந்தால் நான் உங்களுக்கு தௌராத் வேதத்தை கொடுக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லுவார். மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்த அந்த சின்ன சறுக்குதல் என்னன்னு சொல்லி சொன்னா, முப்பது நாள் நோன்பு வைத்துவிட்டு வாயை சுத்தம் செய்துவிட்டு அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி செல்வார்கள். அல்லாஹ் அந்த வாய்வாடை இல்லாததன் காரணமாக மீண்டும் பத்து நாள் நோன்பு வையுங்கள்னு சொல்லுவான். மீண்டும் பத்து நாட்கள் நோன்பு வைப்பார்கள். எழுபது பேரை அழைத்து கொண்டு இறைவனை சந்திப்பதற்கு வேதத்தை வாங்குவதற்கு சென்றாக வேண்டும் தூர்சினா மலை. ஆனால் அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமான பொழுது அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் என்கிற ஆசையிலே ஆர்வத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனியாக சென்று விட்டார்கள். தனியா அந்த கூட்டத்தை விட்டுட்டு அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் தனியாக இறைவனை நோக்கி வேகமாக சென்று தூர்சினாமலையில் போய் நின்று விடுகிறார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துல கேட்ட விஷயம் என்னன்னா, சூரா தாஹாவுல எண்பத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்லுகிறான். வம்மா அஅஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே உங்களுடைய கூட்டத்தார்களை விட்டுட்டு நீங்கள் ஏன் வேகமாக அவசரப்பட்டு வந்தீர்கள்னு கேட்டார். ஏற்கனவே நேற்று சொன்ன வரலாறுலேயும் அவசரம்தான் முக்கியமான அம்சமாக இருந்தது. இப்பொழுதும் அல்லாஹ் என்ன கேட்டான், நான் எழுபது பேர்த்த கூட்டிட்டு இன்னொரு பத்து நாள் நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி இருந்தேன், ஆனால் நீங்கள் ஏன் அவசரப்பட்டு வந்தீர்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட அல்லாஹ் கேட்டான். இந்த அவசரத்திற்கான கூலி என்னன்னா உங்களுடைய கூட்டம் வழிகெடுக்கப்பட்டு விட்டதுன்னு சொன்ன. அவர்கள் கொஞ்சம் அவசரப்பட்டு அல்லாஹ்விடத்தில் வந்ததன் காரணமாக சாமிரி என்பவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தை வழிகெடுத்து விட்டான். வழிகேட்டுக்கு காரணம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அவசரம் என்பதாக இமாம்கள் இந்த வரலாற்றின் நிழலில் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறார்கள். இன்றைக்கு இந்த சமுதாயத்தை பிடிச்சிருக்கிற பெரிய முசீபத் என்னன்னு சொல்லி சொன்னால் அவசரத்தை தவிர வேறொன்றும் இல்லை. நம்மை சூழ்ந்திருக்கிற அவசரம் வாழ்க்கையை பலாக்கி கொண்டிருக்கிறது. கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை, மனைவிக்கு அவசரம், கணவனோடு சரி பிரச்சனைகள் இருக்கும், கூடுதல் குறைச்சல் இருக்கும், அனுசரிக்கலாம், சேர்ந்து போகலாம், எல்லாத்துக்கும் கூடுதல் குறைச்சல் இருக்கிறது தானே, கொஞ்சமும் பொறுமை இல்லை, அவசரம். மத்தியான சண்டை, சாயந்தரம் ஃபோன் பண்றாங்க, நைட்டு வீட்டுக்கு கிளம்பி போறாங்க, மறுநாள் பள்ளிவாசலுக்கு தபால் வருகிறது, தலாக்கு வேண்டும். தலாக்குக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஏழிலிருந்து பத்து படித்தரங்களை வைத்திருக்கிறான். ரெண்டு பேரும் பேசணும், ரெண்டு பேருக்கு மத்தியில நாயஸ்தர்கள் மத்தியஸ்தர்களை வைத்து பேச வேண்டும், படுக்கையில் ஒதுக்கி வைக்க வேண்டும், இப்படி நிறைய கட்டத்தை தாண்டி இறுதி கட்டம் தான் தலாக். ஆனால் சமுதாயம் அவசரப்பட்டு எடுத்த எடுப்பிலேயே தலாக்கை நோக்கி செல்லுகிறது. காரணம் அவசரம், வாழ்க்கை தொலைக்கப்படுகிறது. அவசரம் எங்கெல்லாம் வருகிறது? இபாதத்தில் அவசரம் நிறைந்திருக்கிறது. இபாதத்தில் அவசரங்கள் நிறைந்திருக்கிறது. என்ன இபாதத்தில் என்னங்க அவசரம்? தராவீகனுடைய தராவீகனுடைய தொழுகை.
தராவி தொழுகையில அவசரம். ஒரு நாள் ஒரு நேரம் கொஞ்சம் ஏதாச்சும் நிதானமா ஓதுறான்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா அடுத்த நாள் உடனடியாக விமர்சனம், ஏன் இவ்வளவு நேரம் நீட்டிக்கணும், நாங்கள் எப்படி நிற்கிறது, வயசானவர்கள் எப்படி நிற்ப. ஒரு சில நேரத்தில் நாம் இதையெல்லாம் மக்களுடைய புரிதலுக்காக வேண்டி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ரமலானுடைய பிறை பார்க்கப்படுவதற்கு முன்பதாகவே நம்மிடத்தில் வந்து ஒப்பந்தம் செய்கிறார்கள், பேசுறாங்க, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் தராவி ஆரம்பிச்சிடும், தராவியை முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா முடிச்சிருங்க, தராவி ஆரம்பிக்கல, நம்ம தொழுக வைக்கல, அது வரைக்கும் நம்ம ஹயாத்தா இருப்போமாங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் பேச்சுவார்த்தை என்ன, தராவி கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருங்க, தராவியை சீக்கிரமா முடிச்சு போட்டு வித்திர் வாஜிப்ல கொஞ்சம் இழுத்து விடாதீர்கள், அதையும் தராவியை மாதிரியே சீக்கிரம் முடிச்சிருங்க என்று அவர்கள் இபாதத்திலேயும் அவசரப்படுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக தொலை வைக்கக்கூடிய இமாமுக்கு இருக்கக்கூடிய பெரிய நெருக்கடி என்னன்னா, இருபத்தி ஏழாவது நாள் முடிந்ததற்கு பின்னால் வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, இப்பதான் கணக்கு இல்லைல்ல, கொஞ்சம் குல் சூறா மாதிரி சின்ன சின்ன சூறாக்களாக ஓதி சீக்கிரம் முடிச்சுட்டா என்ன? அவ்வளவு அவசரப்பட்டு இந்த சமுதாயத்தில் நாம் எதை சாதிக்க போகிறோம்? வீட்டுக்கு போய் என்ன செய்ய போகிறோம்? இபாதத்தை விட்டால் இந்த சமுதாயத்துல துன்யாவில் நமக்கு வேறு என்ன வேலை? இருபத்தி ஏழு முடிச்சிச்சுன்னா போராட்டம் பெரிய போராட்டமாக இருக்கும். ஒருத்தரா வருவா, கொஞ்சம் சீக்கிரம் முடிங்க, கொஞ்சம் சீக்கிரம் முடிங்க. எந்த சூறாவும் ஓதாமல் ருக்குவும் சைதாவும் செய்து இருபது ரக்காத்துக்கு சலாம் கொடுத்தாலும் ஐம்பது நிமிஷத்துக்கு குறையில்லாமல் தான் ஆகும். ஆனால் சமுதாயம் பள்ளிவாசல்ல ஐந்து நிமிடம் அமைதியாக உட்கார்வதற்கு பொறுமை இல்லை. ஃபஜ்ர் தொழுகையில பார்த்தா நாற்பது ஐம்பது பேர் இருப்பாங்க. பயானுக்காக வேண்டி திரும்பி திரும்பி அமர்ந்தா ஒட்டுமொத்த சமுதாயமும் சுவற்றில் அடிக்கப்பட்ட பந்தை போல் வேகமாக வெளியே சென்றுவிடும். இபாதத் என்பது வெறுமனே குனிதலும் நிமிர்தலும் அமர்தலும் ஓதுவதும் மட்டுமல்ல, நல்ல விஷயங்களை கேட்டு வாழ்க்கையில் அமல் செய்வதும் இபாதத். என்னங்க இபாதத்? குர்ஆன் ஓதுறது இபாதத்தா? குர்ஆனில் இருக்கக்கூடிய விளக்கங்களை பேசுவதை கேட்பதும் இபாதத். பொறுமை இல்லை. எங்கே சென்றது? அவசரம். இப்படியாக வாழ்க்கையில் அவசரம் எல்லா இடத்திலேயும் மேலோங்கி இருக்கிறது. சின்ன பசங்களை பார்க்குறோம், வாலிபர்களை பார்க்குறோம், நூறு நூற்றி இருபது வேகத்தில் பைக்கில் போகிறாங்க, கை கைகளை இழந்து கால்களை இழந்து சிறிய வயதில் உயிரை இழந்து. எல்லாவற்றுக்கும் என்ன காரணம்? வேகம், அவசரம். எனவேதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இரண்டு வரலாறையும் வைத்து பாடமாக சொல்லித் தருகிறார். அவசரப்படாதீர்கள் துன்யாவில். மார்க்கம் ஒரு சில விஷயத்திற்கு மட்டும்தான் அவசரப்படுங்கள்னு சொல்லியிருக்குது. அங்க யாரும் அவசரப்படுவதே கிடையாது. அதுல முதல் விஷயம் என்ன தெரியுமா? தொழுகைக்காக வேண்டி நேரம் வந்து விட்டால் உடனடியாக தொழுதிடுங்கள். சரி, அப்புறம் தொழுகலாம், வியாபாரத்தை முடிச்சுட்டு தொழுகலாம், இன்னொரு பத்து பேர் இருக்கிறாங்க அட்டன் பண்ணிட்டு தொழுகலான்னு சொன்னால், நீங்கள் தொழ வர்றதுக்குள்ள உங்களுடைய ரூஹு கைப்பற்றப்பட்டு விட்டால் தொழுகை கடமையான நிலையில் நீங்கள் மரணிக்க நேரிடும். அல்லாஹ் சொல்றான், பக்து வந்துட்டா தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டுட்டால் உடனடியாக பள்ளிவாசலுக்கு வந்துரு, அவசரப்படுன்னு சொல்லியிருக்கிறான். சமுதாயம் அவசரப்படுவதில்லை. பெரும்பாலும் இமாம் தொழுகை முடிச்சுட்டு வெளியே வந்தவொடனே உள்ள வர்றதுக்கென்று ஒரு சில கூட்டங்கள் இருக்கிறது, வந்து பயபக்தியாக தொழுகிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய அமலையும் கபூல் செய்யும். ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு மத்தியில் மரணம் ஏற்பட்டு விட்டால், ஜனாசா ஹாஜராகிவிட்டால் ஃபஜ்ரில் ஒருவர் மரணித்தால் லுஹரில் அவருடைய உறக்கம் கபிரிஸ்தானில் இருக்கணும்னு சொல்றாங்க. ஒரு ஜனாசா ஃபஜ்ர் தொழுகையிலே உயிர் கைப்பற்றப்பட்டால் அவருடைய மதிய உறக்கம் கபரில் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் மரணித்து விட்டால் அடுத்த வக்து நீங்கள் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சரிய சொல்லுகிறது. நல்லபடியா மௌத்தானாலும் எப்படி மௌத்தானாலும் நாம செய்யற முதல் வேலை, பள்ளிவாசலுக்கு வண்டி வருதோ இல்லையோ நேரா ஃப்ரீ ஃப்ரீசர் பாக்ஸ் எடுத்து கொண்டு போய் வச்சு உள்ள கொண்டு போய் வச்சு மூடி வச்சிடுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இல்லாமல் அந்த ஜனாசா வீட்டை விட்டு வெளியே வருவதே இல்லை. துனியா கடைசியிலிருந்து ஒருத்தர் வரணும். ஒன்று விட்ட தாய் மாமனுக்கு அத்தான்னு சொல்லுவாங்க. வந்து அவர் ரூஹை கொடுக்க போகிறாரா? இல்லை. அமலை கொடுக்க போகிறாரா? இல்லை. சொர்க்கத்தை வாங்கி தர போறாரா? இல்லை. யாரோ ஒருவர் வருவதற்காக ஜனாசாவை காக்க வைக்கிறார்கள். அது அதற்கான அதாப் என்பதை நாம் விளங்க வேண்டும். மார்க்கம் சொல்லுகிறது, ஜனாசா ஹாஜிரானால் அவசரப்படுங்கள், தொழுகைக்கான வக்து வந்தால் அவசரப்படுங்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வரன் வந்தால் உடனடியாக திருமணம் செய்து வைத்து விடுங்கள். திருமணத்திற்கான வரன் வருகிறது, நல்ல பொருத்தமான ஜோடி, இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும், இன்னொரு நாலு வருஷம் போகட்டும் என்று சரியான காரணம் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய விஷயத்திலே நீங்கள் அலட்சியம் காட்டாதீர்கள். அப்படி அலட்சியம் காட்டும் பட்சத்திலே அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுக்கும் பெற்றோர்கள் தான் பதில் சொல்லியாக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சரியான நேரத்திலே ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒரு வரனை ஒரு தடவை கொடுப்பான், இரண்டாவது தடவை கொடுப்பான். தக்க காரணம் இல்லாமல் நாம் தட்டி கழித்தால் நாம் தேடும் பொழுது நிச்சயம் நமக்கு பொருத்தமான ஜோடி கிடைக்கவே கிடைக்காது. இது யதார்த்தமான நியதி. எனவே தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டால் அவசரப்படணும், ஜனாசாவுடைய விஷயத்தில் அவசரப்படணும். அதே நேரத்திலே பொருத்தமான ஜோடிகள் கிடைத்தால் நிக்காஹுவின் விஷயத்தில் உடனடியாக நடந்து கொள்ள வேண்டும். மற்ற எல்லா இடத்திலேயும் மார்க்கம் நிதானமாக இருக்க சொல்லுகிறது. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாவுடைய சொல்லோடு நான் இந்த பயானை நிறைவு செய்ய வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா சொல்றாங்க, தொழுகையில் ருக்குவுக்கும் சஜிதாவுக்கும் மத்தியில் நீங்கள் அவசர அவசரமாக செய்தீர்கள் என்றால் அந்த தொழுகையே கூடாதுன்னு சொல்றாங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹுடைய கவுலின்படி தொழுகையில் இஸ்திகாமத் நிலையாக செய்தல் என்பது ஃபரல். ஒருவர் வேக வேகமாக தக்பீர் கட்டுறார், குனிறார், சஜ்தா செய்றார், அத்தையாத்து உட்கார்றார், சலாம் கொடுக்கிறார்னா தொழுகை கூடாதுன்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹ் சொல்றாங்க. அந்த அளவிற்கு மார்க்கத்திலே நிதானம் அவசியமாக இருக்கிறது, அவசரம் ஆபத்தானதாக இருக்கிறது. பேசப்பட்ட நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான்.